Annamalai அவர்களுக்கு எதிரிங்க எதிர்கட்சியிலலாம் இல்லைங்க, அவரோட சொந்த கட்சியில தான் இருக்காங்க போல. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருந்துட்டு இருக்கு. இப்ப Annamalai அவர்கள் மேல பாஜக கட்சியில பொறுப்புல இருக்கிற கல்யாணராமன் அவர்கள் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காருங்க. என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, பழைய ஆளுதான்ப்பா Annamalai, 80 கோடி மதிப்பிலான சொத்தை வெறும் 4 கோடிக்கு வாங்கிட்டாரே, அதுவும் இவர் சொத்து வாங்கணும் அப்படின்றதுக்காண்டி டிஎம்கே வந்து கரெக்டா அந்த இடத்துல பிரிட்ஜெல்லாம் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. டிஎம்கே கூட சேர்ந்துதான் Annamalai அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்காரு, எவ்வளோ பெரிய சொத்தை வாங்கிட்டாரு பாத்தீங்களா, பழைய ஆளுதான் அவர் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன ஆச்சரியமா இருக்கு அப்படின்னா, இப்ப Annamalai அவர்கள் பாஜகவோட முன்னாள் மாநில தலைவர், அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா குற்றச்சாட்டு வச்சவங்களை வந்து ஏதாவது கண்டிச்சு பேசணும், அப்படி இல்லை அப்படின்னா குற்றச்சாட்டு வச்சவங்க மேல ஏதாவது நடவடிக்கை வந்து எடுக்கணும். எந்த நடவடிக்கையுமே பாஜக கட்சியில இருந்து எடுக்காம இருக்காங்க அப்படின்னா அப்ப பாஜகவோட சொந்த கட்சிக்குள்ளேயே அவரை டார்கெட் பண்றாங்களோ அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா நியாயப்படி nainar nagendran அவர்கள் இந்த ஒரு விஷயத்த பத்தி ஏதாவது பேசியிருக்கணுமா இல்லையா? எதுவுமே பேசாம அவர் பாட்டுக்கு மௌனம் காத்துட்டு வந்துட்டு இருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போதுதான் Annamalai அவர்களை அவரோட சொந்த கட்சிக்குள்ளேயோ ரொம்ப டார்கெட் பண்றாங்களோன்னு தோணுதுங்க. இப்ப இந்த விஷயங்கள்லாம் எப்ப தெரியுமா ஆரம்பிச்சிச்சு? டிடிவி தினகரன் அவர்கள் ஒரே போடா போட்டு Annamalai அவர்களை பாராட்டி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாருங்க. எங்க கூட்டணிக்குள்ள Annamalai அவர்கள் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்ததில்ல. Annamalai அவர்கள் கூட்டணி கட்சிகளை கரெக்டா ஹேண்டில் பண்ணாரு. ஆனா nainar nagendran அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வருது. அவருக்கு Annamalai அவர்கள் மாதிரி கூட்டணி கட்சிகளை கரெக்டா ஹேண்டில் பண்ண தெரியல அப்படின்னு இந்த ஒரு விஷயத்த ஒரே போடா போட்டாரு பாருங்க. அதுக்கப்புறம் தாங்க Annamalai அவர்கள் மேல எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு. இவர் இவ்வளோ பெரிய சொத்தை கம்மியான காஸ்ட்லேயே வாங்கிட்டாரு, இப்படி ஃப்ராடு பண்ணிட்டாரு, அப்படி ஃப்ராடு பண்ணிட்டாருன்னு சொல்லி இப்படி சொந்த கட்சிக்குள்ளே வந்து குமுறிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன காமெடியா இருக்கு அப்படின்னா, யாராவது ஏமாத்தி சொத்து வாங்கணும்னு நினைச்சா அவங்களோட சொந்த பேர்ல இப்ப சொத்து வாங்குவாங்களா? பினாமி பேர்ல தானே வந்து சொத்து வாங்குவாங்க. ஆனா Annamalai அவர்கள் அவரோட சொந்த பேர்ல வந்து சொத்து வாங்கியிருக்காரு. இதுல இருந்தே தெரியல அவர் நியாயமான முறையில தான் எல்லாமே பண்ணிருக்காருன்னு சொல்லி. அதே மாதிரி இவங்க ஒரு சொத்து மதிப்பை வந்து சொல்றாங்க பாத்தீங்களா, அதையெல்லாம் பார்க்கும்போது தாங்க ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப Annamalai அவர்கள் விவசாய நிலத்தை தான் வந்து வாங்கியிருக்காரு. கிராமப்புறங்கள்ல விவசாய நிலங்களோட மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு 10 லட்சமோ 15 லட்சமோ அவ்வளவுதாங்க வந்து இருக்கும். இப்ப Annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல சிட்டி சைட்ல வாங்கியிருக்கிறனால அந்த இடத்தோட மதிப்பு ஒரு ஏக்கருக்கு 40-50 லட்சம் வந்து இருக்கலாம், அவ்வளவுதான். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, 80 கோடி மதிப்பிலான சொத்தை Annamalai அவர்கள் வாங்கியிருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப என்ன, ஒரு ஏக்கருக்கு 8 கோடி மதிப்புலயே அந்த சொத்து இருக்கு.
எப்படிதான் இந்த மாதிரிலாம் வந்து கால்குலேட் பண்ணி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுறாங்களோ தெரிலங்க. ஆனா Annamalai அவர்களை டார்கெட் பண்ணணும், அவருக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த கட்சிக்குள்ளே ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்கு போலதாங்க நமக்கு வந்து தெரியுது. ஆனா என்னதான் இவங்க Annamalai அவர்களை டார்கெட் பண்ணி அவருக்கு ஒரு நெகட்டிவ் இமேஜை கிரியேட் பண்ணணும்னு நினைச்சாலும் கர்மா வந்து சும்மா விடாதுங்க. ஏன்னா Annamalai அவர்கள் பாஜக காண்டி எவ்வளோ தூரம் உழைச்சிருக்காரு, எவ்வளோ எஃபோர்ட்டை போட்டிருக்காரு அப்படின்னு நமக்கே வந்து தெரியும். அதனால அவங்க என்னதான் Annamalai அவர்களை டார்கெட் பண்ணாலும் கண்டிப்பா அவங்களுக்கு வர வேண்டிய பேக் ஃபயர் கரெக்டா வந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.